அடுத்து இதை பாருமா, இது அந்த விடுகதை மாதிரி தெரியுமா பிள்ளைக்கு விடுகதை? நன்றிக்கு வாளுண்டு கோபத்திற்கு வாயுண்டு, அது என்ன? இந்த பக்கத்தில் படங்கள் எல்லாம் தந்திருக்கிறேன். அந்த படத்தை பார்த்து சொல்லுங்க. நன்றிக்கு வாளுண்டு, எங்களை பார்த்தோன்னே நன்றியில் வாலாட்டுமாம். கோபத்துக்கு வாயுண்டு, யாரும் வந்தால் கோபத்தில் குறைக்கும், அது என்ன?
நாய்.
ஓகே, கெட்டிக்காரி. சரி, அடுத்த பாருங்க. பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான், அவன் யார்? பல் இருக்காம், நிறைய பற்கள் இருக்குது, ஆனால் கடிக்க மாட்டுது. இந்த படத்தில் பார்த்து சொல்லுங்க, இது வருமண்டு.
சீப்பு.
கெட்டிக்காரி. ஓகே, அடுத்து பாருங்க. மழைக்காலத்தில் உதவுவான், அவன் யார்?
அது கூட.
ஓகே. காற்றை குடித்து காற்றிலே பறப்பான், அவன் யார்? காற்றை குடித்து காற்றிலே பறக்கும்.
பலூன்.
பலூன். ஓகே. தலையை சீவினால் தாளிலே மேய்வான், அவன் யார்? ஓகே. இப்போ இதில் முதலாவது பாருங்க, இது என்ன? இது ஓவென்னா மட்டும் போட்டிருக்கு. அங்கால இதுக்குள்ளே இருந்து பிள்ளை பொருத்தமான எழுத்து எடுத்து ஒரு சொல்லாக்கணும். பாருங்க, என்ன எழுத்தை சொல்லி பாருங்க.
ஓலை.
ஓலை என்ன? சரி, ஓகே.
ஓலை.
அப்போ ஓலை வரும். அப்போ ஒவ்வொரு டைம் அப்படி சொல்லி சொல்லி பார்த்து கண்டுபிடிக்கணும். அப்போ ஓ லை, ஓலை. அடுத்து ரெண்டாவது கண்டுபிடிங்க.
சீனா.
சீனா. அப்போ என்னென்னு வரும்? விசிறி. சீனா. ஓகே, விசிறி.
விசிறி. விசிறி.
ஓகே, விசிறி. ம், அடுத்தது கண்டுபிடிங்க.
பாட்டி.
பாட்டி. ஓகே, பா எட்டி டீனா வரும் பாட்டி. சரி. காற்று.
காற்று.
ஓகே, அப்போ இட்டு என்ன வரும்? காற்று. சரி. பானை என்ன? பனை. பனை மரம் என்ன? பனை. ஓ ஓ வீட்டில். ஓகே, இல்லைன்னா வீட்டில்.
க
ம்,
வ
காணா கவ டு.
டு
ம்,
மன்னா.
கேட்டிக்காரி. கவரும் உம்மன்னா காந்தம் கவரும் என்ன? கவரும். சரி, அடுத்தது அழகு. அழகு என்ன? அழகு. ம்,
க இ தானா.
தானா. காகிதம். என்ன காகிதம்? காகிதம் எதை சொல்கிறோம் நாங்கள்? காகிதம் என்னம்மா? கடதாசி அம்மா, கடதாசி, பேப்பர் என்ன?
பி
ம்
சு
ம்
மை
நாங்கள் சொல்லுவோம் காற்று என்ன செய்யுதுன்னு சொல்கிறோம் நாங்கள். காற்று
சும்
வீசும். கட்டிக்காரி, காற்று வீசும். இதில் வந்து போக்குவரத்து குறியீடுகள் இருக்குது. இப்போ முதலாவது இது என்ன? இது
வ
ஆ
பேருந்து.
பேருந்து. சரி பிள்ளை, முதலாவது இதை பார்த்து வாசிங்க. எங்கால இருக்கிறத வாசிங்க. இதில் என்ன எழுதி இருக்குன்னு வாசியம்மா.
பத
ம்
ச ரி க இல்
ம் பாதசாரிகள்.
பாதசாரிகள் கட
ம் வை.
வை அம்பை.
ம் பாதசாரிகள் கடவை. பாதசாரிய கடவை என்ற அந்த மஞ்சள் கோடு போட்டிருக்கும்.
ஆ
நாங்கள் மஞ்சள் கோட்டில் இல்லை கடந்து போகணும், ரோட்டு கடக்கிறேன்டா.
ஆ
சரி, அப்போ அதைத்தான் பாதசாரிகள் கடவை என்று சொல்லி சொல்கிறது.
ம்
சரி, அடுத்த பாருங்க, இதை வாசிங்க.
மு என் ந இல் முன்னால்.
ம் ம்
சி ரு வ இர் டூவர்
ம் சிறுவர். ஆ
திருவர்
ம்
கடமை.
ம் முன்னால் சிறுவர் கடவை. அப்போ முன்னுக்கு சின்ன பிள்ளைகள கடவை இருக்குன்னு சொல்லி ஒரு போர்ட் போட்டிருக்கும். சின்ன பிள்ளைகள கடவைன்னா என்ன செய்யக்கூடாது? வாகனங்களை வந்து வேகமாக போகக்கூடாதுன்னு, ஸ்லோவாக போகணும்னு சொல்லி. சரி, அதுக்கு அந்த அந்த கடையை போடுறது. அடுத்த பாருங்க, இதை வாசிங்க.
டு இன் டு இத்
ம் பேருந்து.
பேருந்து.
ம்
த டி ஓ பி ட எம்
ம் தரிப்பிடம்.
தரிப்பிடம்.
அப்போ அந்த பஸ் ஸ்டாப் என்ன நாங்கள் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம்,
ஆ
அதை சொல்கிறது பேருந்து தரிப்பிடம். அப்போ இதை வச்சுக்கொண்டு பாருங்க, முதலாவது படம் இது என்ன? இது ம்
பேருந்து.
பேருந்து தரிப்பிடம் என்ன? சரி, அடுத்த இது
ஒரு ஆள் உண்டு.
ஓ, கடந்து போறார் மஞ்சள் பாதசாரிகள் கடவை. சரியா, பாதசாரிகள் கடவை. அடுத்து இது என்ன? இது சிறுவர் கடவை. என்ன? சிறுவர் கடவை. சரியம்மா.